அனைவருக்கும் வணக்கம். Welcome to PRAHALATH ACADEMY. Today வந்து Prawin Shortcutsல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2024 நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு உண்டான ஷார்ட்கட்ஸோடு வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியத்திற்கான நோபல் பரிசு 2024க்கு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹான்காங் அப்படின்றவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வரலாற்று அதிர்ச்சிகளை எதிர்கொள்ளும் மற்றும் மனித வாழ்க்கையின் பலவீனத்தை வந்து வெளிப்படுத்தும் அவரது தீவிர கவிதை உரைநடைக்காக வந்து இந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் Hong Kong. Hong Kong அப்படின்றது வந்து எப்படி நீங்கள் ஷார்ட்கட்டுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹாங்காங் வந்து நோபல் ப்ரைஸ் வாங்கும்போது அவங்க வந்து மேடையில் போய் பேசுகிறாங்க. ஸோ அப்படி பேசும்போது வந்து என்ன ஆகுதுன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு டைலாக் டெலிவரி வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹாய் I am Hong Kong, நான் வந்து இலக்கியத்தில் வந்து கிங்காங் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டைலாக் டெலிவரி கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து ஹாங்காங் இலக்கியத்தில் கிங்காங், காங் காங்ன்றது வந்து ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுங்க. கிங்காங்ன்றது வந்து வரலாற்று மிக்க ஒரு படமாக வந்து நம்ம வந்து சின்ன வயசில் வந்து பார்த்துட்ருப்போம். அதாவது என்னென்னா, இந்த மாதிரி படம்லாம் பார்க்கவே முடியலடான்ற மாதிரி பார்த்துட்ருப்போம். ஸோ அது வந்து பல அதிர்ச்சிகளை வந்து அப்பப்போ தரும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா, அமைதிக்கான நோபல் பரிசு வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஹான் ஹிடாங்கியோ அப்படின்றவங்க வந்து அமைதிக்கான நோபல் பிரைஸ் வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்காக வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அணு ஆயுதங்கள் இல்லாத உலகத்தை வந்து நம்ம வந்து அடையணும். ஸோ அதனுடைய முயற்சிகளுக்காகவும் அணு ஆயுதங்களை மீண்டும் எப்போவுமே வந்து பயன்படுத்தவே கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சாட்சிகள் மூலமாக வந்து நிரூபித்திருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து அமைதிக்கான நோபல் பரிசு 2024 நிஹான் ஹிடாங்கியோ வந்து வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா வந்து நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அணு ஆயுதங்களை வச்சு தான் வந்து எல்லா நாடுகளையும் வந்து மிரட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இது கேட்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்குண்டான ஷார்ட்கட் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஹான் ஹிடாங்கியோ. இதில் வந்து ஹிடாங்கியோ அப்படின்றது வந்து அடங்கி அடங்கியோ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அமைதியாக இருக்கிறதால நான் அடங்கி போயிட்டே இருப்பேன்னு நினைக்காதீங்க. எங்களுக்கும் வந்து கரெக்டாக எந்தெந்த டைமில் வந்து என்னென்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ அடங்கியோன்றது தான் அதுக்கு உண்டான ஷார்ட்கட். அமைதியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அடங்கி போவேன்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து இதுக்கு உண்டான ஷார்ட்கட். அடுத்தது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இயற்பியலுக்கான நோபல் பரிசு வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜான் ஜே ஹஃபீல்ட் அப்புறம் வந்து ஜெஃப்ரி ஹிண்டன் அப்படின்றவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க எதுக்காக வாங்கியிருக்காங்கன்னா, செயற்கை நரம்பியல் நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலமாக மிஷின் லாங்குவேஜ், அதாவது இயந்திர கற்றலை செயல்படுத்தும் அடிப்படை கண்டுபிடிப்புகள் மற்றும் அதனுடைய கண்டுபிடிப்புகள் சார்ந்து வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து இயற்பியலுக்கான நோபல் பிரைஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதுக்காக ஒரு ஷார்ட்கட் வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபிசிக்ஸில் வந்து வர டெரிவிகேஷன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அதனால் வந்து ஜான் அப்படின்றவர் தான் வாத்தியார் ஞாபகம் வச்சுங்க, இல்லை ஜான் டால்டன் அப்படின்ற மாதிரி அவர் கூட ஞாபகம் வச்சுங்க. ஸோ அவர் வந்து சார் டெரிவிகேஷன்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஸோ அதனால் கொஞ்சம் ஹிண்ட்டு கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி, ஃபிசிக்ஸில் டெரிவிகேஷன்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் ஜான் சார் கொஞ்சம் ஹிண்ட்டு கொடுங்க எதுக்காக இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது? அந்த மிஷின் லாங்குவேஜ் ப்ரோக்ராம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அதில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் ஹிண்ட்டு கொடுங்கன்ற மாதிரி ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுங்க. அந்த மிஷின் லாங்குவேஜ்ன்றது இயந்திர கற்றல். ஓகேங்களா? அதன் பிறகு வேதியியலுக்கான நோபல் பரிசு வந்து பெற்றவர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா David Baker, Demis Hassabis, John M Jumper இவங்க 3 பேர் வந்து வாங்கியிருக்காங்க. இதில் டேவிட் பேக்கர் எதுக்காக வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கணக்கீட்டு புரத வடிவமைப்பிற்காக வந்து வாங்கியிருக்காங்க. டெமிஸ் அசாபிஸ் மற்றும் ஜான் ஜம்பர் வந்து எதுக்கு வாங்கியிருக்காங்கன்னா அதே புரத கட்டமைப்பு கணிப்புக்காக வந்து அவங்க வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கலாம்? கெமிஸ்ட்ரி. ஸோ கெமிஸ்ட்ரி லேபுக்குள்ளே போனீங்கனாலே எப்பவுமே அந்த சலவை சோடா, அது வேணாம், ரொட்டி சோடா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ரொட்டி சோடா வந்து இருக்கும். ஸோ இந்த ரொட்டி சோடா வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேக்கரியில் இருக்கும். பன்னுலாம் தயாரிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவோம். ஸோ அதனால் அந்த பேக்கரி வந்து ஞாபகம் வச்சுங்க, ரொட்டி சோடா. ஸோ இது வந்து ஷார்ட்கட்டில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பேக்கரியில் வந்து ரொட்டி சோடா இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு வந்து ஒரு பன்னு வந்து வாங்குறோம், பேக்கரியில் ரொட்டி சோடா இருக்கும். அங்கே போய்ட்டு என்ன பண்ணுறோன்னா ஒரு பிஸ்கெட் வாங்குறோம். என்ன வாங்குறோம்? பிஸ்கெட், பிஸ்ன்னு வருதுல்ல, ஸோ அதனால் பிஸ்கெட் வாங்குறோம். சம்திங்ஸ் சில பிஸ்கெட்ஸ் வாங்குறோம். அதோட வந்து ஒரு ஜாம் பன் வந்து வாங்குறோம். ஏன்னா ரொட்டி சோடா போட்டு அது நன்றாக உப்பி வந்த ஒரு ஜாம் பன் வந்து வாங்குகிறோம். ஸோ அதனால் வந்து ஷார்ட்கட்டுக்கு ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு அந்த ஜாம் பண்ணு நம்ம சாப்பிடும்போது புரதம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது ன்ற மாதிரி ஷார்ட்கட்டுக்காக நான் வந்து ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா மருத்துவத்திற்கான நோபல் பரிசு, உடலியல் அல்லது மருத்துவத்திற்கான நோபல் பரிசு வந்து யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ அதுக்குண்டான ஷார்ட்கட் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விக்டர் ஹாம்ப்ரோஸ் அப்புறம் வந்து கேரி ரூபன் அப்படின்றது வாங்கியிருக்காங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மருத்துவம் ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னாலே ஆம்புலன்ஸ் இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ ஆம்புலன்ஸ் இருக்கும். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? ஹாஸ்பிட்டல் எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. கண்டிப்பாக அங்கே வந்து என்ன இருக்கும், ஆம்புலன்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எதற்காக வந்து இவங்களுக்கு வந்து அந்த நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஆர்என்ஏவின் கண்டுபிடிப்பு, அப்புறம் வந்து பிந்தைய டிரான்ஸ்கிரிப்ஷன் மரபணு ஒழுங்குமுறையில் வந்து அதனுடைய பங்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மைக்ரோ ஆர்என்ஏ, அடுத்தது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்ஏ இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டிரான்ஸ்கிரிப்ஷனல் பிந்தைய டிரான்ஸ்கிரிப்ஷனல் மரபணு ஒழுங்குமுறையை வந்து அதனுடைய பங்கு வந்து இவங்க சில விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து இவங்க வந்து நோபல் ப்ரைஸுக்கு உண்டான 2024 மருத்துவத்திற்கான நோபல் ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் 2024ஆம் ஆண்டிற்கான நோபல் ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்கிறதுக்கான Shortcuts. எதுக்காக இந்த Shortcuts கொடுக்குறேன்னா இவங்க எல்லாருமே வந்து அயல்நாட்டவருடைய ஆளுங்க. இவங்களுடைய நேம் வந்து ஞாபகம் வச்சு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அதன் ரிலேட்டடாக அந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாகவே வந்து உங்களுக்கு சொல்லி இந்த ஷார்ட்கட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஷார்ட்கட் பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.